பாருங்க, காசிகாண்டம் என்பது புக் பேக்கு. மைக்கடல் முத்துக்கு ஈடாக மிக்க நெல்முத்து பழைய சூற்றினை பற்றி கூறும் பாடல் எது? இது பார்த்தீங்கன்னா ஆன்சர் பார்த்தீங்கன்னா முக்கூடற் பள்ளு. இது எங்கே இருக்குது? அன்பார்ந்த ஆசிரியர் பெருமக்களுக்கும் அன்பு மாணவ செல்வங்களுக்கும் தமிழ் விதை மற்றும் கல்வி விதைகளின் கனிவான வணக்கம்.
இன்றைய நாள் நன்றாக அமைய வேண்டும்.
இன்னைக்கு இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல்வேறு மாவட்டங்களில் இரண்டாம் திருப்புதல் தேர்வு தொடங்க இருக்கிறது. சில மாவட்டங்கள் நடைபெற்று கொண்டிருக்கலாம். சேலம் மாவட்டத்தில் 31/1/2024 அன்று தொடங்க இருக்கிறது. அந்த இரண்டாம் திருப்புதலுக்கு தேவையான இரண்டு மாதிரி வினாத்தாள்களை நம்ம ஏற்கனவே சென்ற காணொலியில் பார்த்தோம். இன்னைக்கு பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா மூன்றாவது மாதிரி வினாத்தாளை பார்க்க போகிறோம். இந்த மாதிரி வினாத்தாள் உங்களுக்கு மூன்று வினாத்தாள் இருந்தால் போதும். நீங்கள் வந்து இந்த இரண்டாம் திருப்புதல் தேர்வில் நல்ல மதிப்பெண்ணை நிச்சயமாக வாங்கலாம் அப்படிங்கிறத நான் உறுதியாக கூறுவேன். நீங்கள் அந்த மூன்றாம் மாதிரி வினாத்தாளை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க அப்படின்னாலும், இல்லை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் அழுத்துங்க, அதில் ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. இந்த காணொலி உபயோகமாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட்ஸ் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா இது என்ன மாதிரியான வினாக்கள் எடுத்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா, இதுவரை நடைபெற்ற அனைத்து அரசு பொதுத் தேர்விலிருந்தும் நடைபெற்ற அந்த வினாக்களை தொகுத்து தான் இப்போ நான் வந்து ஒரு மூணு டிஃப்ரெண்ட்டான ஒரு கொஷின் பேப்பர் உங்களுக்கு கொடுத்துக்கிறேன். இது வந்து நீங்கள் வந்து பயிற்சி செஞ்சு பாருங்கள். இந்த மூன்று வினாத்தாளையும் வச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்கள் மாவட்டத்தில் நடந்த அனைத்து வினாத்தாளையும் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் எந்தெந்த கேள்விகள் புதுசாக இருக்குதோ அதுக்கு வந்து நீங்கள் முயற்சி கொடுத்து பாருங்கள். இந்த பொதுத் தேர்வுக்கு இன்னும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மாதம் தான் நடுவில் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த தேர்வுகளை நம்ம ஆக்கிரமித்துக் கொள்ளும். அதனால் நீங்கள் இருக்கிற நேரத்தில் கிடைக்கிற கொஷின் பேப்பரை டவுன்லோட் பண்ணி படித்து அதை நல்லா ஸ்கோர் பண்ணுங்கள். முயற்சியே ஒரு சிறந்த வெற்றியை உருவாக்கும் அப்படின்னு நான் சொல்லிக்கிட்டு இந்த மூன்றாவது மாதிரி வினாத்தாளுக்கு போகிறேன். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இரண்டாம் திருப்புதல் தேர்வு மாதிரி வினாத்தாள் 3 ஏற்கனவே 2 போட்டோம். அந்த கொஸ்டின் பேப்பருடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், மறக்காம நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இதில் என்னென்ன கேள்விகள் வந்திருக்குதுன்னு பாருங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எத்தனை புக் பேக் இருக்குது, எத்தனை புக்கின் இருக்குது, எத்தனை கிரீன் கொஸ்டின்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் டிசைட் பண்ணி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து சரியான விடையை தேர்ந்தெடுத்துருக்க. மேன்மை தரும் அறம் என்பது டேஸ். காய்ந்த இலையும் காய்ந்த தோலும் நிலத்துக்கு நல்ல உரங்கள். இத்தொடர் அடிக்கோடிட்ட பகுதி குறிப்பிடுவது டேஸ். காலக்கணிதம் பகுதியில் இடம்பெற்ற தொடர் டேஸ். இந்த மூணு பார்த்தீங்கன்னா புக் பேக்கு. அடுத்து பாருங்க, தொடரை படித்து விடையை கண்டறிக. கல் சிலையாகும் எனில் நெல் டேஸ் என்னது? சோறு ஆகும். இது வந்து மொழித்திறன் பயிற்சிக்கூடிய ஒரு வினா. அடுத்து பாருங்க, காசிகாண்டம் என்பது புக் பேக்கு. மைக்கடல் முத்துக்கு ஈடாக மிக்க நெல்முத்து பழைய சூற்றினை பற்றி கூறும் பாடல் எது? இது பார்த்தீங்கன்னா ஆன்சர் பார்த்தீங்கன்னா முக்கூடற் பள்ளு. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொழித்திறன் பயிற்சிகளில் அந்த கடைசி லைன் இருக்கும், அந்த புத்தகத்தில் கடைசி லைனை கொடுத்துருப்பாங்க, அதுல இருந்து எடுத்து கொடுத்துருக்குறோம். இந்த பழைய சோறை பற்றி சொல்லியிருப்பாங்க. அடுத்து பாருங்க, திறன் பேசியின் தொடுதிரை உடைமுட்டது, இது தொடுதிரைக்கான தொகை வகையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா வினைத்தொகை. அடுத்து பாருங்க, பாடியுமிழ் பனிகடல் பருகி, இது வந்து பார்த்தீங்கன்னா புக் பேக் கொஸ்டின். அடுத்து சாகும்போது தமிழ் படித்து சாக வேண்டும், இது புக்கின் கொஸ்டின். அடுத்து பாருங்க, உப்பில்லா கூறிட்டாலும் உண்பதே அமிர்தமாகும் என கூறும் நூல். இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த காசி காண்டத்துல ஒரு பாட்டு கொடுத்துருப்பாங்க, சின்னதாக கட்டம் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து விவேக சிந்தாமணியோட பாடல் இதுதான், வேணா நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அடுத்து பாருங்க, 11வது கேள்வி வந்து புக் பேக் கொஸ்டின். அடுத்தது பாருங்க, ஒரு பாடல் வினாக்கள். அடுத்தது பாருங்க, விடைக்கேற்ற வினாமைக்க 2 மார்க் கொஸ்டின், விடைக்கேற்ற வினாமைக்க, அதில் வந்து கண்டிப்பாக அந்த கேள்வி வரும். அதே மாதிரி 21வது கேள்வியாக திருக்குறள் வரும். 10 திருக்குறள் நம்ம படிச்சிருந்தால் போதும், கண்டிப்பாக நம்ம வந்து மார்க் வாங்கிடலாம். அடுத்து பாருங்க, அதே மாதிரி 2 மார்க் கொஸ்டின்ஸில் திறன் பயிற்சி மற்றும் இலக்கண வினாக்கள் கொடுத்துக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 3 மார்க் கொஸ்டின்ஸ். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ அரசு பொதுத் தேர்வு நடந்தது இல்லையா, செப்டம்பர் 2020லேருந்து ஜூன் 2023 வரைக்கும் அந்த வினாக்களில் இருந்து சில வினாக்களை எடுத்து எடுத்து நம்ம வந்து தொகுத்து இங்கே கொடுத்துக்கிறோம். கண்டிப்பாக இதிலிருந்து வினாக்கள் உங்களுக்கு நிச்சயமாக இடம்பெறும். இந்த இரண்டாம் திருப்புதல் தேர்வுக்கும் சரி, பொதுத் தேர்வுக்கும் சரி, மூன்றாவது திருப்புதல் தேர்வு இருந்தாலும் அதுக்கும் உங்களுக்கு இது கிடைக்கும். அடுத்து பாருங்க, இலக்கண வினாக்கள் 5 மார்க் கொஸ்டின்ஸ். இந்த கொஸ்டின்ஸ்லாம் நீங்கள் இது வரைக்கும் நீங்கள் முயற்சி பண்ணலாம். புதிய கேள்வியாக இருந்துச்சுன்னா இதை வந்து பயிற்சி பண்ணி பாருங்கள். அடுத்து பாருங்க, இப்போ கடிதம் வந்து கிரியேட்டிவாக ஒன்று, புக் பேக் ஒன்று, படமுகத்து கருத்து. இது பார்த்தீங்கன்னா அன்னமையா பாடத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒரு காட்சி. அடுத்து பாருங்க, இது வந்து என்னது, நூலக உறுப்பினர் படிவம். அடுத்து பள்ளியிலும் வீட்டிலும் நீங்கள் நடந்து கொள்ளும் விதம், பட்டியலிடுக நிற்காத மொழிபெயர்க்க 2 கொடுத்துக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து செவி மாற்றுத்திறனுக்கான மாற்று வினா, இது நம்ம எழுதக்கூடாது, அவங்களுக்கான அந்த வினா. அடுத்து பாருங்க, 8 மார்க் கேள்வி. அடுத்து பாருங்க, 44 வந்து விரிவான கேள்வி, அது 2 கொடுத்துக்கிறாங்க. ஒன்று ராமானுஜர் நாடகம், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா அந்த புதிய நம்பிக்கை. அடுத்து 45வது கேள்வி பார்த்தீங்கன்னா 45 இங்கே இருக்குது, என்ட்ரு அடிக்கல. 45 கேள்வி பார்த்தீங்கன்னா ஆ 2 கொடுத்துக்கிறாங்க. கொரோனாவுடைய பெருந்தொற்று, இன்னொன்று சாலை பாதுகாப்பு. ஸோ இவ்வளோதான் உங்களுக்கு மூன்றாம் திருப்புதல் தேர்வுக்கான மூன்றாவது மாதிரி வினாத்தாள். இது வந்து உங்களுக்கு நிச்சயம் பயனளிக்கும். இதை வந்து இந்த 3 கொஸ்டின் பேப்பரை கட்டாயம் நீங்கள் வந்து படிச்சு வச்சிருங்க. கண்டிப்பாக இதில் இருந்து உங்களுக்கு வினாக்கள் நிச்சயமாக அமையக்கூடும். ஒரு 60% 20% வினாக்கள் அமையும்.
அதனால் நீங்கள் இந்த 3 கொஸ்டின் தவற விடாதீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் மூன்றாவது திருப்புதல் தேர்வு நடக்க இருக்கிறது. அதுக்கு நம்ம ஒரு 3 கொஸ்டினை போடுவோம். இப்போ இதை நீங்கள் வந்து நல்லா படித்து பயிற்சி பண்ணி தமிழ் தேர்வில் எல்லாரும் பாஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுகிறேன். உங்கள் தமிழ் விதை மற்றும் கல்வி விதை வலைதளம். நன்றி, வணக்கம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது ஸ்கில்லுக்கு மிக்க நன்றி. மீண்டும் மற்றொரு காலையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.